அஸ்ஸலாமு அலைக்கும் அஜ்மல்.
வலைக்கும் சலாம் சஃபீர்.
நீ நல்லா இருக்கியா? வீட்டில் அனைவரும் நல்லா இருக்காங்களா?
அல்லாஹ்வின் கிருபையால் அனைவரும் நல்லா இருக்கிறோம்.
வெளிநாட்டிலிருந்து எப்போ வந்த?
2 நாளாயிருச்சு.
அங்கே மதரசா நடக்குமா?
நடக்குமே.
சரி, நான் சில கேள்வி கேட்குறேன், சொல்றியா?
இன்ஷால்லா கேள், நான் சொல்கிறேன்.
குர்ஆன் ஷரீப் அத்தியாயங்கள் ஒன்று சேர்த்த சஹாபியார்?
ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள்.
குர்ஆன் முழுவதும் எத்தனை ஆண்டுகளில் அருளப்பட்டது?
23 ஆண்டுகளில் அருளப்பட்டது.
தொழுகை என்றால் என்ன?
உடல் உறுப்புகளால் அல்லாஹ்வை வணங்குவதற்கு தொழுகை என்று பெயர்.
சுன்னத் என்றால் என்ன?
வாழ்க்கையில் கட்டாயமாக செய்ய வேண்டியவை.
வாஜிபு என்றால் என்ன?
நபியர்கள் சொல்லியவை, செய்தவை, அங்கிருந்தவை அனைத்தும் சுன்னத்தாகும்.
சரி அஜ்மல், நானே கேள்வி கேட்டிருக்கேன், நீ கேள்வி கேட்குறியா?
கேட்குறேன். கிப்லா திசை என்றால் என்ன?
நாம் இருக்கும் ஊரில் கிபுலா எந்த திசையில் உள்ளது? அதுவே கிபுலா திசை ஆகும்.
பாங்கலா தொழுகை எது?
2 பெருநாள் தொழுகை மற்றும் ஜனாசா தொழுகை.
சஜிதா இல்லாத தொழுகை எது?
ஜனாசா தொழுகை.
தாய் வயிற்றில் பிறக்காத நபி யார்?
ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மனைவி யார்?
அவ்வா அலைஹிஸ்ஸலாம்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் முதல் எந்த வார்த்தையை சொன்னார்கள்?
அல்ஹம்துலில்லாஹ் என்று வார்த்தை ஆகும்.
அழகழகாய் சொன்ன சஃபீர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் அஜ்மல்.